ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுவாமி தேசிகன் அருளி செய்த பாதுகா சஹஸ்ரம் இது 354வது ஸ்லோகம். நம்ம பராக பத்ததிஹி அப்படிங்கிற சாப்டரில் இருக்கோம். பராகன்னா துகள் அப்படின்னு அர்த்தம், இல்லை மகரந்த தூள்னு அர்த்தம் பண்ணிக்கலாம். இந்த ஸ்லோகம் எப்படி இருக்குது? அபியுக்த ஜனஹ நிஜ அர்பகானாம் பகுசோ ரங்கநரேந்திர பாதரக்ஷே அவலேப பிசாச்ச மோச்சனார்த்தம் ரஜசா லிம்பதி தாவகேன தேகான். அபியுக்தஜனோ நிஜ அர்பகானாம் பகுசோ ரங்கநரேந்திர பாதரக்ஷே அவலேப பிசாச்ச மோச்சனார்த்தம் ரஜசா லிம்பதி தாவகேன தேகான். நேர அர்த்தத்துக்கு போயிடலாம். ரங்கநரேந்திர பாதரக்ஷே, ஸ்ரீரங்க நரேந்திர பாதரக்ஷே. நரேந்திரன்னா இங்கே இருப்பவர்களுக்கு தலைவன் அர்த்தம். ஸ்ரீரங்கராஜன்கிறத இப்படி புதுசான எக்ஸ்பிரஷனில் சொல்கிறார். ஸ்ரீரங்க நரேந்திர பாதரக்ஷே அபியுக்த ஜனஹா, ஜனோன் இருக்கு, அபியுக்த ஜனஹான்னு படிக்கலாம். அதை ஆத்ம ஞானமும் பகவத் விஷயமும் அறிந்தவர்கள். அதான் அபியுக்த ஜனோ நிஜ அர்ப்பகானாம். அர்ப்பகானாம்னு தன்னுடைய குழந்தைகளுக்குன்னு அர்த்தம், நெக்ஸ்ட் ஜெனரேஷன் பீப்புள்னு அர்த்தம். தம்முடைய குழந்தைகளுக்கு அவலேப, அவலேபன்னா கர்வம், அகங்காரம் இவையெல்லாம் இருக்குது. குழந்தைகளுக்கு இருக்கலாம். இந்த குலத்தில் பிறந்திருக்கோம், நம்மக்கிட்ட படிப்பு இருக்குது, இல்லை நம்மக்கிட்ட செல்வம் இருக்குது அப்படின்னு ஒரு செருக்கு இருக்கலாம். எல்லாருக்குமே இருக்கும். இது ஏதோ ஒரு செருக்கு இருக்கும். அந்த செருக்கெல்லாம் இருக்கக்கூடாது. அதுதான் ஸ்ரீ வைஷ்ணவத்தில் எதிர்பார்ப்பு. அவலேப அந்த கர்வம் அகங்காரம் ஆகியவையும் பீசாச்ச பேய் பிசாசு ஆகியவற்றின் பயமும் மோச்சனார்த்தம் அவற்றிலிருந்து விலகுவதற்காக, அவற்றை நீங்குவதற்காக. நம்மக்கிட்ட அகங்காரம் இருக்கக்கூடாது. இது மாதிரியான இந்த ஈவில் சோல்ஸ் அதை பார்த்து பயப்படக்கூடாது நம்ம. அதனால் மோச்சனார்த்தம் தாவகேன உம்மீது இருக்கிற பாதுகையின் மேல் இருக்கிற அல்லது தேவரீர் சஞ்சரிக்கும் இடத்தில் இருக்கிற, ஒன்று உம்மேலே இருக்கிற தூள் பொடி இருக்கலாம், இல்லை நீர் நடந்த இடத்துல இருக்கிற பொடி இருக்கலாம். அதனால் தேவரீர் சஞ்சரிக்கும் இடத்தில் இருக்கிற, ஒன்றும் உம்மீது இருக்கிற தாவகேனங்கிறதுக்கு இப்படி அர்த்தம் பண்ணிக்கணும். தேவரீர் சஞ்சரிக்கும் இடத்தில் இருக்கிற ரஜசா பொடியினால் துகள்களால் பகுசோ தேகான், அந்த குழந்தையினுடைய பகுசோனா முழுவதும் ஹோல் பாடி, தேகான்னா உடம்பு, உடல் முழுவதும் லிம்பதி பூசுகிறார்கள். எதற்காக? அந்த பையனுடைய அந்த குழந்தையினுடைய அகங்காரமும் இந்த மாதிரியான பயங்களும் போகுவதற்காக பாதுகையின் மீதுள்ள பொடிகளால் உடம்பு முழுக்க பூசுகிறார்கள். இதுதான் விஷயம். யார் அப்படின்னா அபியுக்த ஜனஹா, அது ஆத்ம ஞானமும் பகவத் விஷயம் அறிந்தவர்கள் செய்கின்ற காரியம் இது அப்படின்னு இந்த ஸ்லோகத்தை முடிக்கிறார். அர்த்தமாகுதுன்னு நினைக்கிறேன். ஸ்லோகத்தை படிக்கலாமா? அபியுக்த ஜனோ நிஜ அர்ப்பகானாம் பகுசோ ரங்கநரேந்திர பாதரக்ஷே அவலேப பிசாச்ச மோச்சனார்த்தம் ரஜசாலிம்பதி தாவகேன தேகான். ஸ்ரீமதே ராமானுஜாய நமः.